ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி தான் எங்கள் குட்டி பாப்பா ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டே போகிறா. ஆனால் அதுக்குள்ளே வந்து அவளுக்கு மேக்ஸ் போடணுன்னு ஆசை. நான் கூட சும்மா தான் கேட்குறான்னு நினச்சேன். ஆனால் எப்படி போடுறா அப்படின்றத நீங்களே பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
எண்பத்தி ரெண்டு நம்பரு சிம்பிள். வாய பூஜ்ஜியம்லேருந்து ஆரம்பிக்கிறோம். ரெண்டு ஒம்பதுலேருந்து ரெண்டு வரைக்கும் ஆரம்பிக்கிறோம். காலை ஓகே, பென்சில் கொடுங்க.
பென்சில் இல்லையா?
அதுவா ரெண்டு சிறிய நம்பர், ரெண்டு விரல் விட்டுக்கிட்டேன். பத்து பதினொன்று. மீதி இன்னொன்று ஒன்று இங்கே போட்டுக்கணும். அப்புறம் இன்னொரு ஒன்று இங்கே போட்டுக்கணும்.
மொதல் ஒன்று இங்கே போடணும், அப்புறம்தான் இங்கே போடணும்.
மொதல் ஒன்று இங்கே போட்டுக்கணும். அப்புறம் ரெண்டு ரெண்டு மூணு ரெண்டு பெரிய நம்பர்ல மூணு தான் பெரிய நம்பர். மூணு மைண்டில் வச்சுக்கிட்டு ரெண்டு எடுத்துக்கணும். மூணுக்கு அப்புறம் நாலு அஞ்சு வரும்னா ஆறு ஆறு போட்டுக்கலாம். மூணு நாலு நாலு பெரிய நம்பரு, மூணு மூணு சின்ன நம்பரு.
ம்.
மூணு விரல் விட்டுக்கிட்டேன். நாலுக்கு அப்புறம் என்ன வரும்? அஞ்சு ஆறு ஏழு. ஏழு போடலாமா? ஏழு. அப்புறம் நாலு ஜீரோ ஒன்றுமே இல்லை, இல்லை ஒன்றுமே இல்லை. அதனால நாலு ஜீரோவுக்கு ரெண்டு பார்க்கலாம். ஏற்றுமா? ஒன்று ரெண்டு மூணு நாலு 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 வந்திருக்கு. நம்ம நாலு போட்டுக்கலாம். ஓகே, அஞ்சு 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 ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து. பத்து இருக்கு. நம்ம பத்து பத்து போட்டுக்கலாம். ஜீரோவை இங்கே போடணும், ஒன்று இங்கே போடணும்.
இந்த இந்த நம்பர் கனெக்ட் பண்ணியாச்சு. நம்ம அடுத்த நம்பருக்கு போகலாம்.
என்னத்தை மைண்டில் வச்ச?
ஏழு மைண்டில் வச்சேன்.
ம்
ஆறு விரல் வச்சுக்கிட்டேன்.
ம்
நம்ம பதினாறு போட்டுக்கலாம்.
எப்படி பதினாலு போடுவ?
இங்கே தான் ஒன்று வச்சு, இங்கே இங்கே ஒன்று பதிமூணு ஆட் பண்ணுறதுனால, இந்த ஒன் ஆட் பண்ணுறதுனால நம்ம பதினாலு போட்டுக்கலாம்.
ம்
ஒன்று நாலு.
Very good, super. Clap பண்ணுங்க பாப்பாவுக்கு. Super super super.
போகலாம்.
மேடம்க்கு ஒன் டூ த்ரீயே தெரியுமா என்னன்னு தெரியாது எனக்கு. அந்த அளவுக்கு அந்த அளவுக்கு இதாக இருப்பாள். ம மைண்ட் வந்து அந்த அளவுக்கு அவளுக்கு வந்து எதையுமே பிக்கப் பண்ணுற மைண்ட் இல்லை அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் வந்து அவள் எல்லாமே கற்றுக்கிட்டு இருக்கா. எப்படி கற்றுக்கிட்டான்னா, எங்கள் பெரிய பாப்பா இவ தான் எல்லாமே சொல்லி கொடுத்துருக்கா. இவளுக்கு ஒரு லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணிடுங்க. இவளோட இவ வந்து தேர்டு தான் போகிறா. இவ வந்து அவளுக்கு சொல்லி கொடுத்து அவள் வந்து மேக்ஸ் போடுற அளவுக்கு டெவலப் ஆகிருக்கா அப்படின்னா இப்போ எந்த அளவுக்கு சொல்லி கொடுத்துருப்பான்னு பாருங்கள். எங்கள் பாப்பாவுக்காக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ மேக்ஸில் வந்து ஜீனியஸ். எப்போவுமே மேக்ஸு போட்டு கொடு போட்டு கொடுன்னு சின்ன வயசுலேருந்தே வந்து ரொம்ப டார்ச்சர் பண்ணுவாள். ஈவன் இவ வந்து ஸ்கூலுக்கு போகிறதுக்கு முன்னாடி இருந்தே வந்து எனக்கு மேக்ஸ் போட்டு கொடு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே படிப்பில் ஆர்வமாக இருப்பாள். அதே மாதிரி அவங்க தங்கச்சிக்கும் பழக்கி கொடுத்துருக்கா. இவ வந்து ஸ்கூலுக்கே போகலை, இப்போ தான் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டே போகிறா. அவள் வந்து போடணும்னு ஆசைப்பட்டு போட்டிருக்கானா. நீங்கள் அவளுக்காகவாவது ஒரு ஷேர் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணிடணும். ஈவன் எங்கள் பாப்பாங்க வந்து இது வரைக்குமே வந்து எந்த ஒரு எல்கேஜி, யூகேஜி, ப்ரீ ஸ்கூல் அந்த மாதிரி எதுவுமே போனது கிடையாது. அவங்க டைரெக்டாக வந்து ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் தான் ஜாயின் பண்ணியிருக்காங்க. அதுக்கு முன்னாடி பால்வாடி படித்தாங்க. அங்கே வந்து எந்த அளவுக்கு, அதாவது மேக்ஸ் வந்து அந்த அளவுக்கு வந்து சொல்லித்தர மாட்டாங்க. நம்ம வீட்டில் நம்ம பாப்பாங்களுக்கு நம்ம சொல்லி கொடுக்குறத வச்சு பெரிய பாப்பா டெவலப் ஆனால் அதை வச்சு இவ சின்ன பாப்பாவுக்கு சொல்லி கொடுத்துருக்கா. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
Please anumaha channel.
Please subscribe anumaha channel.